To our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருட குரு பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பத்தில் குரு பகவான், வேலைக்குள் மாற்றம், வியாபாரத்திற்குள் மாற்றம். சிம்ம ராசி அன்பர்களே, நிமிர்ந்த நடையும் சிரித்த முகமும் உங்களின் சொத்து. தாயின் மீது உங்களுக்கு சிறு வயதில் பாசம் அதிகம். ஆனால் திருமணம் முடிந்த பின் தாயை அருகில் வைத்து காப்பாற்ற இயலாத சூழ்நிலை உங்களுக்கு வந்துவிடும். ஒரு சிலருக்கு தாயே பகையாளி போல் ஆகிவிடுவார். ஆனாலும் உங்களுக்கு உள் மனதில் தாயின் மீது இருக்கும் பாசம் இருக்கும் வகையில் தான் வாழ்ந்து வருவீர்கள். அதிகம் தாயின் மீது உங்களுக்கு பாசம் இருக்கும் வகையில் தான் நீங்கள் வாழ்ந்து வருவீர்கள். எல்லோரையும் அனுசரித்து போக நினைப்பீர்கள். ரொம்பவும் அதிகமாக உங்களை அதிகாரம் செய்பவர்களை முழுமையாக எதிர்த்து முரடர் போலவும் சில நேரம் காட்சி தருவீர்கள். நாம் வாழ்ந்து வரும் பூமியான சிவலோகத்தில் சுதந்திரமாக வாழ்வதற்கு முழுமையான உரிமையோடு பிறந்தவன் நான் தான் என்று தங்களின் மனதில் எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். எதற்காகவும் யாரிடமும் தாழ்ந்து போக உங்களால் முடியாது. யார் வீட்டு பணத்தையோ சொத்தையோ பறிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கூட நினைக்க மாட்டீர்கள். எல்லோருக்கும் நல்லதே செய்வீர்கள். நிமிர்ந்த நடையும் வெளிப்படையான பேச்சும் உங்களிடம் எப்பொழுதும் இருந்து வரும். எங்கும் எப்பொழுதும் உங்களை சுற்றி நண்பர்கள் இருக்கும்படியாகவே உங்களை உயர்த்தி கொண்டே செல்லும் சிங்கம் போன்றுதான் நடந்து கொள்வீர்கள். ஆமாம், சிம்மம் ராசியில் பிறந்தவர்களுக்கு காட்டுக்கு ராஜா சிங்கம் எப்படியோ அதே போல மனிதர்களுக்கு ராஜா அரசன் போலதான் வாழுவீர்கள். அரசன் புகழ்ந்து பாடினால் பொற்காசுகளை அள்ளி அள்ளி கொடுப்பார். அது போலவே உங்களை பாராட்டி பேசினாலேயே போதும், அவர்களுக்காகவே வாழும் புகழ் போதை ராசியில் பிறந்தவர்களே. இன்று வரை என்னதான் நடந்து வருகிறது? கடந்த ஒரு வருடமாகவே 9இல் குரு இருந்து வருகிறார். இதனால் குரு 8இல் இருந்த காலகட்டத்தில் ஏற்பட்டுவிட்ட கடன், அவமானம், கஷ்டம், விபத்து போன்ற அத்தனை பிரச்சனைகளில் இருந்து ஓரளவு தப்பித்து தப்பித்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலையில் 10ஆம் இடத்திற்கு வரப்போகும் குரு பகவான் எத்தகைய பலன்களை கொடுப்பார் என்று பார்ப்போம். 10ஆம் இட குரு பயிற்சி பலன்கள். வரும் 1/5/2024 அன்று ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். பொன்னவனும் பால்மதிக்கு 10இல் ஏற ஆதிசிவன் தருவதோறும் ஐயம் எடுத்து உண்டார் அப்பா என்று புலிப்பாலை முனிவர் பாடியுள்ளார். அதாவது 10இல் குரு பகவான் வரும் காலத்தில் சிவபெருமானே பிச்சை எடுக்கும் நிலை ஏற்பட்டது என்று நமக்கு கிரகத்தின் நிலையை முன்னோர்கள் சுட்டி காட்டி புரிய வைத்துள்ளார்கள். இப்படி சொன்னாலாவது புரிந்து நடந்து கொள்ள மாட்டீர்களா என்ற பாசத்தில் எழுதியுள்ளார்கள். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, செய்து வரும் தொழிலில், வியாபாரத்தில், வேலையில் பிரச்சனை வரப்போகிறது என்று முன்பே எழுதி வைத்து சென்று விட்டார்கள். ஜோதிடம் நமது வாழ்க்கையை நடத்தாது. ஜோதிடம் வரப்போகும் பாதையை காட்டிக்கொள்ளும் பெயர் பலகை மட்டுமே. இதனை புரிந்து கொண்டு அந்த பலகை காட்டும் பாதையில் நாம் சென்றால் நாம் செல்ல வேண்டிய ஊருக்கு போய் சிரமம் இல்லாமல் சேரலாம். சிம்ம ராசிக்கு அள்ளி கொடுக்க போகும் 29 முதல் 29 நாட்கள். தொழிலுக்கான ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு பணத்தை கொடுக்கும் முழுமையான சுப கிரகமான குரு பகவான் வருவது மிகுந்த யோகமாகும்.
குரு எப்போதும் யாரையும் கெடுக்க மாட்டார். தலையில் கொட்டி மாணவனை திருத்துவார். இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் ஏற்கனவே நீதி, நியாயம், நேர்மையில் மிக சரியாகவே இருப்பீர்கள். எல்லோருக்கும் உங்களால் கொடுக்கத்தான் தெரியுமே தவிர கை நீட்டி யாருக்கும் காசு கை நீட்டி யார்கிட்டையும் காசு வாங்க ஆசைப்படவும் மாட்டீர்கள். இது உங்கள் ரத்தத்திலேயே இருந்து ஊறி வரும். ஆனாலும் செய்து வரும் தொழிலில், வியாபாரத்தில், வேலையில், அரசாங்கத்தில், அரசியலில், அதிகாரத்தில், குடும்பத்தில் அதே நீதி, நேர்மை, நியாயம் பார்ப்பதால் உங்களை சுற்றி உள்ளோர் உங்களின் இந்த குணத்தை அறிந்து பயப்படுவார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு தகுந்தபடி நீங்கள் இல்லாததால் உங்களை தனியாக பிரித்து வைத்து பகையாக்கி பழி போட்டு உங்களையும் கடன்காரராக்கி கெட்ட பெயர் எடுக்கும் நிலைக்கு ஆளாக்கி வருகிறார்கள். ஏனென்றால் அநியாயத்திற்கு ஊரோடு ஒத்துப்போக தெரியாத சிங்க குணம் உங்களது தங்க குணம். இதனால் தான் 8இல் குரு வந்தபோது அஷ்டம குருவால் அவதிப்பட்டீர்கள், அவமானப்படுத்தப்பட்டீர்கள். 10இல் குரு பகவான் உங்களை பக்குவப்பட வைப்பார். நீங்கள் செய்து வரும் தொழிலில் இனி எதை எப்படி இந்த காலத்திற்கு தகுந்தபடி செய்ய வேண்டும் என்று உங்கள் தொழிலிலேயே, வியாபாரத்திலேயே, வேலையிலேயே ஒருவராக வந்து புரிய வைப்பார், தெளிய வைப்பார். செய்து வரும் தொழிலை, வியாபாரத்தை, வேலையை இனி எப்படி செய்தால் சிறப்பு என்று புரட்டி போட்டு புரிய வைத்து உங்களை மீண்டும் உயர்த்துவார். 10ஆம் இட குரு பகவானின் பார்வை பலன்கள். முழுமையான சுபகிரகமான குரு பகவான் தான் நின்ற இடத்திற்கு செய்வதை விட பார்க்கும் பார்வையால் லாபம் பெற வைப்பார். கண்டக சனியையும் கவனத்தில் பார்க்க வேண்டும். கணவன் மனைவி பிரச்சனை. சிம்ம ராசிக்காரர்கள் 7இல் சனி என்ற கண்டக சனியின் ஆதிக்கத்தால் கணவன் மனைவியிடையே பிரச்சனை, பிரிவினை என்றும் இருந்து வருகிறது. இதன்படி குரு பகவான் தனது 5, 7, 9ஆம் பார்வையால் உங்களின் சிம்ம ராசிக்கு 2, 4, 6ஆம் இடங்களை பார்க்க போவதால் பணம் வரப்போகிறது, சுகம் வரப்போகிறது, கடன் தீரப்போகிறது, கடன்களை அடைத்து நிம்மதி அடையப் போகிறீர்கள். குரு பகவானின் 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்களின் ராசிக்கு 2, 4, 6, 6ஆம் இடங்களில் பதிவதால் தனம் வரப்போகிறது, குடும்பம் வரப்போகிறது, வீடு மனை வாகனங்கள் வரப்போகிறது, கடன்கள் அடைத்து நிம்மதி பெறப்போகிறீர்கள், திருமணங்கள் நடந்து முடியப் போகிறது. குரு பகவான் தனது அருள் பார்வையான 5, 7, 9ஆம் பார்வையாக உங்களின் தனம், வாக்கு, வீடு, மனை, சுகம், ருண ரோக சத்ரு ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்கள் தொழிலுக்குள் தான் பிரச்சனையே தவிர உங்கள் மனைவி பிள்ளைகளுக்கு சிறப்பான காலம்தான், கவலையே வேண்டாம். மகன் அல்லது மகளுக்கு திருமணம் செய்து வைத்து மகிழ்வீர்கள். புதிய வீடு, மனை, நிலம், வாகனம் வாங்கியே தீர்வீர்கள். தொழிலில் திடீர் திருப்பமாக நல்ல முன்னேற்றமும் கூடுதலான அபிவிருத்தியும் புதிய மாற்று தொழில்களும் அமையும். உத்தியோகத்தில் திடீர் உயர் பதவியும் பதவி மாற்றமும் கூடுதலான சம்பளமும் வரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு மாற்றத்தை கொடுக்கும். பயணத்தால் பயனுண்டாகும். எல்லா வகையிலும் மாற்றம் உருவாகும். இது கோட்சார பலன்கள் மட்டுமே. உங்களின் பிறந்தகால ஜாதகத்தின்படி இப்பொழுது நடந்து வரும் தசாபுக்தி பலன்களுக்கு ஏற்றபடி கூட்டியோ குறைத்தோ பலன்களை கிடைக்கப் பெறுவீர்கள் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். புதிய மனை, புதிய நிலம், புதிய வியாபாரம் தக்க நேரத்தில் நெருங்கியவர்களால், உறவினர்களால், நண்பர்களால் மூலதனமும் வந்து சேரும். படித்துவிட்டு வேலை தேடி வருவோருக்கு தகுதியான சம்பளத்திற்கு அழைப்பு வரும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து யோகமான வாய்ப்புகள் தெரியும். கணவன் மனைவி இடையே இருந்து வரும் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து எல்லா விஷயங்களையும் மனம் விட்டு பேசி மகிழும்படியான சூழ்நிலை உருவாகும். தொழிலில் மேன்மை பெருகும். சம்பாதிக்கும் பணத்தை உங்கள் ராசியின்படி நிலம் மனை வாங்கி போட்டால் பல மடங்கு லாபங்களை புதிய புதிய கடன் வாங்கியாவது அடைத்து மன நிம்மதி அடைவீர்கள். அவ்வப்போது மருத்துவ செலவுகள் வந்து மறையும். கோர்ட் வழக்குகள் முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்தின் மீது கோர்ட் வழக்கு கேஸ் என்று அலைந்து கொண்டு பணத்தை விரயமாக்கி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல விதமான தீர்ப்பு வந்து சேரும். சகோதர சகோதரிகளின் எதிர்கால வாழ்க்கைக்கு பண உதவி கொடுத்து மரியாதை தேடிக்கொள்வீர்கள். அவர்களால் உங்களுக்கும் தகுந்த நேரத்தில் உதவி கிடைக்கும். சிலருக்கு தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், உத்தியோகத்தில் இடமாற்றம், வெளியூர் வெளிநாடு மாற்றமும் சிலருக்கு நடந்தே தீரும். இதுவரை எதிர்பார்த்த பணம் ஏமாற்றத்தை கொடுத்த இடத்தில் எல்லாம் தடைகள் நீங்கி பணம் கிடைக்கும். குடும்பத்தில் தள்ளி போய்கொண்டே இருக்கும் வரும் சகோதரன் சகோதரி திருமணம் சுபமங்கலம் நடந்தே தீரும். தொழிலில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் மாற்றம் அடைந்தே தீர்வீர்கள். தொழில் ஸ்தானத்திற்கு 10இல் குரு வருவதால் தொழில் வியாபாரம் சீராகும். குரு பகவான் முழுமையான சுபகிரகம் ஆகும். யாரையும் கெடுக்க மாட்டார். குரு பகவானுக்கு கெடுக்கவே தெரியாது. சீர்கெட்டு போய் உள்ள மகன் வீட்டுக்கு செல்லும் தகப்பனார் எப்படி பாசத்தோடு அவராகவே அந்த வீட்டை சீர்படுத்தி சீராக்கி சரி செய்வாரோ அப்படிப்பட்ட வேலையைத்தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு ஒரு வருடம் செய்ய போகிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 4 வருடங்களாக கடந்த 2024ஆம் வருடத்திலிருந்து செய்து வரும் வியாபாரமும் நஷ்டத்தில் போகிறது. வேலை செய்து வரும் இடத்திலும் மறைமுக பகையால் முறையாக வரவேண்டிய பதவி உயர்வும் வரவில்லை, சம்பளமும் உயரவில்லை. சிறிய பெரிய அளவில் பாரம்பரியமாக பெரிய அளவில் வேலை ஆட்களை வைத்து தொழில் செய்தவர்களுக்கும் பெருத்த கடன் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை என்ற அளவில் வெந்து நொந்து வெறுப்புடன் தொழிலை தொடர்ந்து இனி செய்யலாமா விட்டுவிடலாமா என்ற குழப்பத்தில் இருந்து வரும் அத்தனை சிம்ம ராசிக்காரர்களுக்கு 1/5/2024 முதல் 29/5/2024 வரை ஆகிய 29 நாட்கள் குரு சூரியன் அதிகம் பெற்ற அற்புதமான நாட்கள். இந்த 29 நாட்களில் நீங்கள் எடுக்கும் அத்தனை முயற்சிகளும் கைகூடி வரும். கவலைப்படுவதை விட்டுவிட்டு 10இல் குரு நம்மையும் நமது தொழிலையும் சரிப்படுத்துவதற்காக வந்துள்ளார் என்பதை உணர்ந்து கோவிலுக்கு செல்லுங்கள். பரிகாரம்: 5 வளர்பிறையில் பிரதோஷத்தில் வெள்ளை ஆடை அணிந்து மௌன விரதம் இருந்து சிவன் பார்வதி கோவிலுக்குள் 5 முறை வலம் வந்த பின் தாய் தகப்பனார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி வருவதால் கண்டக சனியால் 10இல் குருவால் ஏற்பட்டுள்ள கடன் பிரச்சனைகளுக்கு தேவையான பணம் வந்து சேரும். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.